நான் இங்கே வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனேன் ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன் அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தங்க வீட்டில் இட்டு போய் விட்டாங்க அது வந்து இ இ கருணாநிதி எம்எல்ஏ கரண்ட் எம்எல்ஏ அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவானன் அந்த வீட்டில் திருவான்மையூரில் விட்டு போய் என்ன அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க வேலையில் விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன் புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன் என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடிங்கி வச்சிட்டாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி நான் ஒன்று உங்கள் அம்மாவை சாவடிச்சுருவேன் தம்பி சாவடிச்சிடுவேன் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் இல்லைனா குடும்பத்தையே நான் இன்னும் இல்லாமல் பண்ணிடுவேன் சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க ஏஜெண்ட் மூலயமா ஆறு மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும் நீ கையெழுத்து போட்டே ஆகணும் நீ கையெழுத்து போடலைன்னா நான் என்ன நடக்கணும் தெரியாது நாங்கள் நாங்கள் வந்து எம்எல்ஏ வீடு எங்கள்கிட்ட பவர் இருக்குது நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அதை அக்ரிமெண்ட்டில் கையெடுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாக்கிட்டேயும் சொல்ல முடியல ஏன்னா என்னை அவ்வளோத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சுருந்தாங்க நான் அதனால் நான் கையெடுத்து போட்டேன் அவங்க சொன்னாங்க என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க ஆறு மாதம் நீ செய்யுமா உன உடனே அமுச்சிருவேன் வேற பொண்ணு வந்த ஒன்று உன அமைச்சிருவேன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க அன்னைக்கு ஒரு நாள் என் கண்ணத்துல அரைஞ்சவங்க தான் ஏழு மாசமா நான் வேலை செய்கிறேன் ஏழு மாசமாவே என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலாலுமே நான் இப்படி போகும்போதும் கண்ணத்துல அடிப்பாங்க வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம் அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் ஆறு மணிக்கெலாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும்னு சொன்னாங்க நான் ரெண்டு மணிக்கு தான் நீ படுத்து தூங்கணும் அவசியமே கிடையாது யாராலுமே தூங்காமல் இருக்க முடியாது ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன் காலையில் எழுந்திருக்க முடியல ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன் என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காயம் பண்ணிவிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ பிளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க நானா தான் சரி பண்ணிக்கணும் மஞ்சத்தூளும் இல்லை ஏதோ வச்சு நானாவே ச கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன் ஒரு நாள் வந்து காலையில எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க என்னால் எழுந்து செய்ய முடியல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன் வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க அந்த வேலை என்னால் செய்ய முடியல அவங்க வெளியே போறது நிறுத்திட்டாங்க போவலை எனக்கு டைமுக்கு நீ வரல என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு ஒன்றால் வர முடியாது என்ன வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கண்ணி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க நைட்டு பதினோரு மணி வரைக்கும்ங்க அதால் என்னை அடித்தாங்க என் தலையில் வாயில் வாயிலேருந்து ப்ளட்டு வருது என்னை விட்டுருங்க நான் கெஞ்சுறேன் என்னை விட்டுருங்க நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுருங்க அக்கா என்னால் முடியலன்னா உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சுறேன் அப்படியும் விடலை போய் மூஞ்சி கழிடுவான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க என்னோட ஜஸ்ட்லாம் எவ்வளோத்தர் அடிச்சிருக்காங்க என்னால் சொல்ல முடியல நைஃப் வச்சு என் கழுத்து கீரி எல்லாம் பண்ணியிருக்காங்க நியூஸ் பேப்பர்ல வேற பற்ற வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க ஒரு டேப்லெட் கொடுக்கறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க நானாவே சரி பண்ணிக்கணும் இவ்வளவு அடிக்கிறாங்க என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்து திரும்பவும் அடிக்கிறாங்க என்னோட நான் என்னதான் ரொம்ப முடியல ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துருத்தி துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல நீ அடிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க அப்பயும் வேலை செஞ்சிட்டு தான் இருந்தேன் என் பேசே மாறிடுச்சு என் தலைமுடிதான் வெட்டி என்ன என்னால முடியல என்ன பண்றதுன்னு என்னால ஒரு தாகப்போகிற நிலமையில இருந்த நான் அப்போயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகல சரி பண்ணினு வீட்டில் டைஸ் கட்டி எடுத்து கொடுக்குறாங்க தள்ள வச்சு சரி பண்ணி தீங்கிருக்க இடத்துலலாம் வை சரி பண்ணுன்னு இவ்வளோ குடம்பு படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாற்றுறதுக்கு யார் இருக்கா நீயே இல்லாத நாய் நான் பெரிய எம்எல்ஏ வீட்டில் இருக்கிறேன் எம்எல்ஏ மருமவன் அண்ணனு நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்கள் வீடை இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க என்னோட பர்சனல் மேட்டர் தான் நீ அவங்கள்ட்ட பேசுகிறேன் நீ உங்கள்ட்ட பேசுகிறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டு எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ ஆபர்ஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இன்ரெகுலர் பீரியன்ஸ்ட் இருக்கு அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊருக்குள்ளே சொல்லிடுவேன் உன்னை அசிங்கப்படுத்துருவேன் அதுக்கப்புறம் நீ எங்கே போவே நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும் என் எல்லாம் கழுதி நீ வெளியே போடின்னு என்ன

மிளகா தூள் அவங்களுக்கு என்னோட மிளகா குடிடின்னு குடிக்க குடினா குடிச்சிட்டு உள்ளா எரியும் என்ன பண்றதுன்னு தெரியாம படுத்து துடிப்ப நல்லா முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு கொடுமைப்படுத்துனாங்க என்ன பண்றதுன்னு தெரியல கம்ப்ளைன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க இது பண்ணி இது பண்ணி சொல்லி انا கம்ப்ளைன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க பேசி கேட்டிட்டு என்ன இன்னும் அவங்க பேல செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைன்ட் பண்றாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க நான் லஞ்ச் டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மா போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன் அது வரைக்கும் வேலை செய்ய வேலை செய்ய உட்கார கூடாது நீ உட்காரத்துக்கு வந்தியா நீ கெஸ்டா என் வீட்டு கெஸ்டா சம்பளம் கொடுக்கற இல்லை நானே நீ என்ன இப்படி உட்கார்ந்துருக்கேன் வேலை இன்ன வரைக்கும் ஒரு ரூபாய் கூட என் கையில் கொடுத்துடே இல்லை ஏழு மாசம் வேலை செய்யறோம் ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை நம்ம வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போட வேலை செய்வாங்க அவங்களால முடிஞ்சாதான் செய்வாங்க முடியல செய்ய மாட்டாங்க உன்னால முடியுதோ முடியல நீ செஞ்சே ஆகணும் வேலைன்னா பொறுமையா செய்யக்கூடாது அவங்களை பொறுத்தாலும் பாஸ்ட் பாஸ்ட் தான் செய்யணும் என்ன ஒரு வேலை செஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும் இந்த வேலை செய்யும் போது இந்த வேலை உருப்படியே என்ன முடிக்க விடவே மாட்டாங்க நீ அந்த வேலை செய்யணுவாங்க அந்த வேலை செய்ய போனா இது ஏன் முடிக்கலன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க இது இல்ல ஏன் தப்பு எதுவுமே இல்லை நான் செஞ்சுட்டு இருக்கும் போது நீங்க ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க என்ன வருமா